நேற்றைய தினம் தலைமன்னார் புனித லோரன்சியார் தேவாலய பிரதான வாயிலில் தலைமன்னார் பங்கு தந்தை அருட்பணி டெனிகலிஸ்டன் மற்றும் திருக்குடும்ப கன்னியர் சபையினுடைய அருட்சகோதரிகள் தலைமையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் முதல் நிகழ்வாக இறுதி யுத்தத்தில் இறந்து போன மக்களை நினைத்து பங்கு தந்தை பங்கு மக்கள் முன்னிலையில் சுடரேற்றினார். இதனைத் தொடர்ந்து மக்கள் ஆலயத்தை நோக்கி பேரணியாக சென்று அங்கு வைக்கப்பட்டிருந்த முள்ளிவாய்க்கால் நினைவு பாதையின் முன்னிலையில் மரியாதை செலுத்தி மலர் கொத்துக்களை அங்கு வைத்த பின்னர் மெழுகுவர்த்திகளை ஏற்றி இறந்து போன தம் உறவுகளுக்காக அஞ்சலி செலுத்தி இருந்தனர். அதனைத் தொடர்ந்து வழிபாடும் இடம்பெற்றது. இந்த வழிபாட்டில் முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக வாசிக்கப்பட்டவையுடன் இறந்து போன காணாமலாக்கப்பட்ட மக்களுக்காக மன்றாட்டுகளும் இறைவனிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்தின் பிரதான வாயிலில் வைத்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி mannar மறை மாவட்டத்தினுடைய குரு முதல்வர் அருட்பணி கிறிஸ்து நேசரட்னம் அடிகளாரின் ஆசிர்வதிக்கப்பட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மறைமாவட்ட குருக்களும் கலந்து கொண்டமையுடன் நிகழ்வை கத்தோலிக்க இளைஞர் ஒன்றிய உறுப்பினர்கள் சிறப்பாக ஒழுங்குபடுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது.